அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து ரீமார் பேபி ஷாப். எங்களோட ஷாப் வந்து யாழ்ப்பாணத்தில் மானிப்பாய் ரோட்டில் ஆறுகால் மடத்தடி, அதாவது ஆறுகால் மடத்துக்கு ஒப்போசிட்டாக வந்து எங்களோட ஷாப் வந்து இருக்குது. ப்ரெக்னென்ட் பேக்கேஜ், அதாவது கர்ப்பிணி தாய்மார்கள் ஹாஸ்பிட்டலுக்கு மகப்பேற்றுக்கு போகும்போது கொண்டு செல்ல வேண்டிய பொருட்கள் உள்ளடங்கியதாக 3 பேக்கேஜ் வந்து நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கிறோம். அதில் ஒரு பேக்கேஜை தான் இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். அந்த பேக்கேஜில் என்னென்ன திங்ஸ் இருக்குது சொல்ல போகிறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 15,200 ரூபாய்க்கு இந்த பேக்கேஜ் வந்து நாங்கள் கொடுக்குறோம். இதில் முக்கியமாக 24 பொருட்கள், முக்கியமான திங்ஸ் உள்ளடங்கியதாக 24 பொருட்களை வந்து நாங்கள் இதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம். இதில் என்னென்ன திங்ஸ் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், பெட் ஜாக்கெட் வந்து 2 நாங்கள் தருவோம், லுங்கி வந்து 2 கலரில் தருவோம், ரெண்டுமே கலரில் தருவோம். அடுத்தது ஒயிட் பப்ளினில் வந்து 6 மீட்டர் ஒயிட் பப்ளின் துணி தருவோம். பொலித்தீனில் வந்து 2 மீட்டர் வந்து பொலித்தீன், ஈவா லூப் ஒன்று நாங்கள் தருவோம். நப்கினில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 விதமான நப்கின் இருக்குது, 18 தர 18, 22 தர 22. அதில் ரெண்டுலேயும் ஒவ்வொரு ஒரு பேக் வந்து தருவோம். ஒரு பேக்கில் 6 பீஸ் வருது. அடுத்தது 8வது நம்பர் பார்த்தீங்கன்னா பேபி ஃப்ராக், அதாவது பேபி சட்டை. அதில் 6 வரும். ஒரு பேக் ஒன்று தருவோம், 6 பீஸ் வரும். பேபி டவல் அடுத்தது 36 தர 34 பேபி டவல் வந்து அதுக்குள்ளே வருது. அடுத்தது வந்து பேபி பிளாங்கெட் வந்து தருவோம். அதுக்கப்புறம் நம்பர் 11 வந்து பேபி ஸ்வெட்டர் செட் அது உண்டு. நம்பர் 12 வந்து வூல் கேப்பும் அண்ட் சொக்ஸும் வருது அதுக்குள்ள. 13ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேபி பில்லோ வந்து தருவோம். அடுத்தது ஃபெனல் சீட், அதாவது ரப்பர் சீட் என்று சொல்கிறது ஃபெனல் சீட். அடுத்தது பாஸ்கெட் வந்து 15ஆம் நம்பர். 16ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாத்து வாளி தருவோம். அடுத்தது baby powder, soap case, powder case, thermometer, அதாவது காய்ச்சல் பார்க்குற கருவி தெர்மோமீட்டரும் தருவோம். அடுத்தது மொஸ்கிட்டோ நெட் நுழம்பு வலை, மதர் டவல் அம்மாவுக்குரிய டவல் ஒன்று தருவோம். நாப்கின் பின், சர்விங் ரேசர். இந்த இவ்வளவு 24 திங்ஸும் இன்க்ளூட் பண்ணினா தான் எங்களோட இந்த 15,200 ரூபா பேக்கேஜ். இதோட ஒரு தொப்புள் கொடி கிளிஃப் ஒன்று நாங்கள் ஃப்ரீயாக தருவோம். நீங்கள் வந்து எங்களோட ஷாப்பில் வந்து நேரே வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான திங்ஸை பார்த்து எடுக்கலாம். உங்களுக்கு சிலது வந்து உங்களுக்கு தேவையில்லை, ஆல்ரெடி எங்கள்கிட்ட இருக்குன்னு சொன்னால் அதை விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான திங்ஸை மட்டும் எடுக்கலாம். இல்லைன்னா அதுக்கு பதிலாக வேறு திங்ஸையும் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாம். நீங்கள் தூரம் இருக்கிறோம், எங்களுக்கு வாரது கஷ்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால், அப்படி என்றால் நாங்கள் டெலிவரி பண்ணுவோம் உங்களுக்கு. நீங்கள் ஸ்ரீலங்காவில் எங்கே இருந்தாலும் நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். யாழ்ப்பாணத்துக்குள்ளேண்டா 1 அல்லது 2 டேஸில் 2 நாட்களே நாங்கள் டெலிவரி பண்ணலாம். அவுட் டிஸ்ட்ரிக்ட் யாழ்ப்பாணத்துக்கு வெளியிலன்னு சொன்னால் 3 அல்லது 4 நாளில் நாங்கள் டெலிவரி பண்ணுவோம் உங்களுக்கு. உங்களோட வீட்டையே கொண்டு வந்து திங்ஸை தருவோம். கேஷ் ஆன் டெலிவரி செய்யலாம். நீங்கள் திங்ஸ் கிடைச்சா பிறகு பே பண்ணலாம். பேங்க் டெபாசிட்டும் செய்யலாம் அல்லது கேஷ் ஆன் டெலிவரி செய்யலாம். அது வந்து உங்களோட விஷயம், உங்களோட விருப்பம். இது எங்களுடைய இந்த பேக்கேஜுடைய டீட்டெயில்ஸ்.
இதில் நீங்கள் தேவையான திங்ஸும் எடுக்கலாம். தேவையில்லாத திங்ஸ் உங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் அதை விட்டுட்டு நீங்கள் எடுக்கலாம். இந்த திங்ஸோட ஃபோட்டோஸுகள் அல்லது வீடியோ உங்களுக்கு வந்து பார்க்கணும் போல இருக்கும். அது சம்மந்தமாக அடுத்த வீடியோவில் நாங்கள் போடுறோம். ஆனால் ஆல்ரெடி நாங்கள் அது வந்து எங்களோட ஃபேஸ்புக் பேஜ்லேயோ டிக்டாக்லேயோ நாங்கள் போட்டிருக்கிறோம். அந்த நீங்கள் பார்க்கலாம். அல்லது இந்த எங்களோட இந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நோட் பண்ணுங்கள். 077 360 1065. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி எங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்கலாம். அல்லது இந்த நம்பரில் வாட்ஸ்அப் இருக்குது, இதே நம்பரில் நீங்கள் அதில் எங்களுக்கு கண்டெக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோஸ் போடுவோம். அல்லது வீடியோ காலில் கூட நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். மெசேஞ்சரில் கூட உங்களுக்கு நீங்கள் எங்களோட வந்து கண்டெக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து பெற்றுக்கொள்ளலாம். எங்களோட ரீமார் என்று சொல்லி எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபீட்பேக்குகள் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாக நாங்கள் போட்டிருக்கிறோம். நீங்கள் அதில் பார்க்கலாம். எங்களோட டிக்டாக்லையும் வந்து நீங்கள் அது சம்மந்தமான வீடியோஸ் பார்க்கலாம். இது தொடர்பாக வேறு எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் எங்கள்கிட்ட கேட்கலாம். Okay, thank you.